ஹாய் எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கொரியர் தான் பிரிக்க போகிறோம். ஸோ இப்போ கொஞ்ச நாளாக ரீசன்ட் டேஸில் வந்து நான் நிறைய ஷாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் வந்து சம்பாரிச்சிட்டு தான் செலவு பண்ணுறேங்க. வேஸ்ட்டாக வந்து கடனை வாங்கி நான் செலவு பண்ணல, சரிங்களா? அதுலேயுமே வந்து சில பேர் நினைப்பாங்க. ஸோ எனக்கு பிடிச்ச ரெண்டு டாப்பை வந்து நான் போட்டிருக்கேன். அம்மா ம் ஓகே, இந்த கலர் எனக்கு பிடிச்சனால இதை போட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து இருங்க பிரிக்கிறேன், பிரித்து காட்டினா தான் தெரியும். இது நம்ம கடை கடை பச்சை கலராக இருக்கிறதுனால இது ஃபுல்லாக பச்சை கலருங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா jewel neck jewel neck jewel neck jewel neck. So லைட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வேறு லெவலில் இருக்கும். இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா சும்மா சுமாராக தான் இருக்குது. ஸோ எனக்கு எம் சைஸ் தான், ஆனால் நான் எல்லு தான் எடுத்திருக்கேன். ஸோ போட்டு வியர் பண்ணி பார்த்தா தான் தெரியும். வியர் பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா டைட் பிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? இதை போட்டு காட்டுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டாப் எடுத்தேன். இது வந்து செட் கலெக்ஷன், நல்லா தான் இருக்குது. ஓகே, இந்த அளவுக்கு இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல, சரிங்களா? குவாலிட்டி நல்லா இருக்குது. ஸோ இது நான் ரெகுலராக கோயம்புத்தூரில் பர்ச்சேஸ் பண்ணுறேன்ல அதே இது தான். ஸோ வேறு லெவல் தான், போதும். சரி, இது ரெண்டுமே இப்போ நான் போட்டு காட்டுறேங்க. உள்ள லைனிங்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து காட்டன் தான் உள்ளே கொடுத்துருக்காங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சனால தான் போட்டேன். கிளாத் வந்து அயன் பண்ண தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஹேர் வந்து நம்மளுக்கு ஒட்டாது இந்த மாதிரி. இப்போ போய் நான் இதை வேர் பண்ணிட்டு வரேன். ஸோ இங்கே பாருங்க. ஸோ செம க்யூட்டாக இருக்குங்க, செம க்யூட்டாக இருக்குங்க. எனக்கு வேறு லெவல். ஸோ கடையும் பச்சை, இதுவும் பச்சை, வேறு லெவல். ஆனால் லூஸாக இருக்குது. டைட்டாக பிடிச்சோம்னா சூப்பராக இருக்கும். லைட்டாக பிடிக்கும், பிடிச்சோம்னா வேறு லெவல், வேறு லெவல், வேறு லெவல். மாசாக இருக்குது. நான் இந்த அளவுக்கு இருக்கும்னு எதிரே பார்க்கல. ஆனால் எல்லு ரொம்ப ரொம்ப பெருசு. ஆனால் நான் போட்டது எல்லாம் எல் தான் போட்டிருக்கேன். அடுத்த டைம் போடுற மாதிரி இருந்தால் என்னென்னா எனக்கு எல் வந்து இங்கே கையெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. கையெல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த இடம் பாருங்க, சூப்பராக இருக்குல்ல ஜுவல்நெக்கு. இதையும் பார்த்து நிறைய பேர் பண்ணுவாங்க, பண்ணட்டும் பண்ணட்டும் செய்யட்டும் செய்யட்டும் அப்படிங்கிற மாதிரி. இந்த காதுக்கு, இந்த நகைக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம வந்து இனிமேல் வேறு லெவல் தான், மாசாக இருக்க போகிறோம், வேறு லெவல். ஃபேன் வேறு நின்று போச்சுங்க. இதை மட்டும் டைட் பிடிச்சிட்டு நம்ம ஏதாவது ஒரு டூர் போகிறோம். டூருக்கு போய் மாதம் என்ஜாய் பண்ணுறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு ட்ரெஸ் போட்டு வரேன். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு கிளிப் எடுத்து வச்சுக்கிறேன்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு multi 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 colour. So இதுவுமே லூஸாக தான் இருக்குது. இனிமேட்டு எம் சைஸு எஸ் சைஸ் தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு லூஸ் ஆகிட்டேன். கீழே வந்து ஒரு பேண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கு எனக்கு மேட்ச் ஆகல. ஓகேங்களா? நான் லெகின் போட்டுக்குவேன். இந்த பேண்ட்டு வேறு எதுக்காச்சும் போட்டுக்கலாம், கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப தூ லூஸாக இருக்குங்க எல் சைஸு. அப்போ நான் எந்த அளவுக்கு லூஸாக இருக்கேன்னு பாருங்கள். ஸோ மித்தபடி வந்து இது எல்லாமே ஓகே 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 சூப்பர். சரிங்களா? இதை நான் மிரரில் எடுத்துகிட்டு இருக்கேன். டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்குது.